அடேங்கப்பா, என்னடா சொல்ற? 99% வியாதிகளுக்கு நல்ல தூக்கமே ஒரு சிறந்த மருந்தா இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்களா? நம்பவே முடியலையே அப்படின்னு தானே உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் கேக்குது. இதுதாங்க அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. பெரும்பாலான வியாதிகளை விரட்டுவதற்கு மருந்து மாத்திரை கொஞ்சம் தேவை என்றாலும் கூட அதை விட அதீதமாக தேவைப்படுவது நல்ல ஆழ்ந்த தூக்கம்தான் என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாது பொதுவாக காற்றோட்டம் இல்லாத படுக்கை அறையில் தூங்குபவர்களுக்கு தலைவலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் தூங்கி விழிக்கும் போது உங்களுக்கு இது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் மருந்து மாத்திரைகளை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு காற்றோட்டம் உள்ள அறையில் தூங்கி பாருங்கள். உங்களுடைய உடல் அளவில் மட்டுமல்ல மனதளவிலும் புது உற்சாகமும் தெம்பும் நிறைந்து கிடைக்கும்.